Thadayam News நேயர்களே வணக்கம். நேற்றைக்கு விருத்தாசலம் அருகே உள்ள கோ மாவிடந்தல் கிராமத்தில் தனியாருக்கு சொந்தமான அரிசி ஆலையில் ரேஷன் அரிசி பதுக்கி வைக்கப்பட்டு மாவாக அரைத்து மூட்டைகளாக கட்டப்பட்ட நிலையில் அப்பகுதியைச் சேர்ந்த இளைஞர்கள் தடுத்து நிறுத்தி லாரிகளை சிறைபிடித்துள்ளனர். இது பற்றி தகவல் அறிந்த கம்மாபுரம் போலீசார் விரைந்து வந்து லாரிகளையும் பறிமுதல் செய்தனர். அதன் பின்பு கடலூர் குடிமை பொருள் கடத்தல் தடுப்பு பிரிவு போலீசாரிடம் லாரிகளையும் கடத்தப்பட்ட ரேஷன் அரிசிகளையும் ஒப்படைத்தனர். அதன் பிறகு அந்த தனியார் அரிசி ஆலையை குத்தகைக்கு எடுத்து நடத்தி வருகின்ற பெரம்பலூர் மாவட்டம் வயனப்பாடியைச் சேர்ந்த மதுபால் என்பவரையும் அவரிடம் போலீசார் ஒப்படைத்தனர். அது சரி, ரேஷன் அரிசியை கடத்தி பதுக்கி வைக்கப்பட்ட அரிசி ஆலை உரிமையாளரை போலீசார் பிடித்திருக்கின்றனர். ஆனால் அந்த ரேஷன் அரிசியை அந்த தனியார் அரிசி ஆலைக்கு அனுப்பிய ரேஷன் கடை விற்பனையாளர்கள் மீது கடலூர் மாவட்ட குடிமைப் பொருள் போலீசார் நடவடிக்கை எடுப்பார்களா என்பதுதான் இப்பொழுது பொதுமக்களின் கேள்வியாகும். ரேஷன் அரிசியை கடத்துகிறார்கள், கடத்தப்பட்டவர் கைது, கடத்திய லாரி பறிமுதல், அதெல்லாம் சரி. ஆனால் அந்த ரேஷன் அரிசியை அனுப்பிய ரேஷன் கடை விற்பனையாளர்கள் மீது போலீசார் கடும் நடவடிக்கை எடுத்தால்தான் இது போன்ற கடத்தல் சம்பவங்களை தடுக்க முடியும். இனியாவது கடலூர் குடிமைப் பொருள் கடத்தல் தடுப்பு பிரிவு போலீசார் முறையாக விசாரணை நடத்தி சரியான குற்றவாளிகளை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என்பது பொதுமக்களின் கோரிக்கையாகும். Thadayam News செய்திகளுக்காக தடயம் பாபு, விருத்தாசலம்.